வணக்கம் நண்பா. வெயில் காலம் ஆரம்பித்ததுமே நமக்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஏசியை தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ஏசி எப்படி ஒர்க் ஆகுதுங்கிற டீட்டெயில்ஸையும், ஏசிங்கிறது வெளியே இருக்க காற்றையும் உள்ளே எடுத்து வந்து கூல் பண்ணுதாங்கிற டீட்டெயில்ஸையும், ஏசினால் ஏற்படுற விபத்துகளை தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேரும். பொதுவாகவே ஏசிங்கிறது வெளியிலிருந்து காற்றெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வராமல் உள்ளே இருக்கிற ஹீட்டை மட்டுமே எடுத்து தான் வெளியே கொண்டு போகுது. இதனால தான் ரூமுங்கிறது குளிர்ச்சியாக இருக்குது. இந்த ஏசி ஒர்க் ஆகிறதுக்கு முக்கியமான பார்ட்ஸ் என்னன்னா evaporator coil, condenser coil, compressor, expansion valve மற்றும் ஃபேன்ஸ். ஸோ இப்போ ஏசி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். முதலாவதாக ரூமுக்குள்ளே இருக்கிற வெப்பமான காற்றை ஏசிங்கிறது இழுக்கும். மேலும் இந்த காற்றுங்கிறது ஏசியில் இருக்கிற ஃபில்டர் வழியாக ஃபில்டர் பண்ணப்படும். ஏன்னா நம்ம ரூமுக்குள்ள தூசுகள் இருக்கிறதுனால அந்த தூசுகள் ஏசிக்குள்ளே போனால் பழுதாக்கிடும். அதற்காக காற்று ஏசிக்குள்ளே போகிற இடத்துல ஒரு ஃபில்டருங்கிறது அமைக்கப்பட்டிருக்கும். இதன் மூலியமா ஹீட்டான காற்றுங்கிறது அந்த ஏசிக்குள்ள போகும். இந்த ஹீட்டான காற்றுங்கிறது எவாப்ரேட்டர் காயிலில் படும். இந்த காயிலுக்குள்ள ரெஃப்ரிஜரண்ட்டுங்கிறது இருக்கும். ரெஃப்ரிஜரண்ட் தான் ஏசியோட முக்கியமான பார்ட்டு. அதாவது வெப்பமான காற்றை ரூமுக்குள்ள இருந்து வெளியே அனுப்புற வேலையை தான் இந்த ரெஃப்ரிஜரண்ட்டுங்கிறது பண்ணுது. இப்போ இருக்கிற ஏசிலெல்லாம் ஹைட்ரோகுளோரோஃப்ளூரோ கார்பன்ங்கிற ரெஃப்ரிஜரண்ட்டை தான் யூஸ் பண்றாங்க. இந்த ரெஃப்ரிஜரண்ட்டுங்கிறது ஹீட்டான காற்றை அதை அப்சர்வ் பண்ணும்போது கேசியஸ் ஸ்டேட்டுக்கு போயிடும். இந்த கேஸுங்கிறது கம்ப்ரஸருக்கு போகும். இந்த கம்ப்ரஸர் அந்த கேஸை அதிகப்படியான ப்ரெஷருக்கு உள்ளாக்கும். இப்படி ப்ரெஷரில் உள்ளாகும் போது அந்த கேஸுங்கிறது மறுபடியும் லிக்விடாக மாறும். இந்த லிக்விட் கண்டென்சர் காயிலில் போகும்போது சூடாக தான் இருக்கும். இந்த சூடாக இருக்கிற லிக்விடுங்கிறது கண்டென்சர் காயிலில் போகும்போது வெளியில் இருக்கிற ஃபேனோட உதவியால் அந்த ஹீட்டுங்கிறது என்விரான்மெண்ட்டுக்கு கடத்தப்படுது. மேலும் இந்த எக்ஸ்பான்ஷன் வால்வுங்கிற உதவியால் இந்த லிக்விடோட ப்ரெஷருங்கிறது குறைக்கப்படுறதுனால அந்த லிக்விடுங்கிறது குளிர்ச்சி ஆகுது. இந்த குளிர்ச்சியான லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட்டுங்கிறது மறுபடியும் எவாப்ரேட்டர் காயிலுக்குள்ளே போகுது. மறுபடியும் ரூமுக்குள்ளே இருக்கிற ஹீட்டான காற்றுங்கிறது இந்த லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் அப்சர்வ் பண்ணி மறுபடியும் இந்த ப்ராசஸ்ங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இப்படி தான் இந்த ஏசிங்கிறது ரூமுக்குள்ளே இருக்கிற ஹீட்டான காற்றை அப்சர்வ் பண்ணியே நம்ம ரூமை குளிர்ச்சியாக்குது. உங்களுக்கு தோணலாம், வெளியில இருக்கிற காற்று தான் இந்த நம்ம ரூமுக்குள்ளே வரலையே, அப்போ நமக்கு மூச்சு விட கஷ்டமா இருக்குமா அப்படின்னு. சில சமயத்தில் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம ரூமை எப்பவுமே மூடி வச்சிருக்க மாட்டோம். அப்பப்போ கதவு திறக்கிறதுனால வெளியில இருக்கிற காற்றுங்கிறது நம்ம ரூமுக்குள்ள வர்றதுனால நமக்கு தேவையான ஆக்சிஜன் லெவல்ங்கிறது ரூம்ல மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும். மேலும் நம்ம செய்திகள் எல்லாம் ஏசினால ஏற்படுற விபத்துகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி விபத்துகளை தவிர்க்கிறதுக்கு முக்கியமாக பண்ண வேண்டியது மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஏசியை சர்வீஸ் பண்றது தான். ஏன்னா ஏசிங்கிறது ஒரு எலக்ட்ரானிக் மிஷின் தான். ஸோ நம்ம உள்ள இருக்கிற காற்றை ஏசிங்கிறத அப்சர்வ் பண்ணும்போது ஒருவேளை நம்ம ரூமுக்குள்ள இருக்கிற தூசிங்கிறது அந்த ஏசிக்குள்ள போனுச்சுன்னா ஏதாவது பிளாக்கேஜ் ஏற்பட்டுரும். இதனால ஏசியோட கம்ப்ரஸருங்கிறது பாதிக்கப்படலாம்.
ஏசிங்கிறது நார்மலான கம்ப்ரஸிங் ஸ்பீடில் தான் ஒர்க் ஆகும். இப்போ ஏதாவது தூசுகள் அடைச்சி அதில் பிளாக் ஏற்படுறதுனால ஏசி அந்த பிளாக் இருக்கிறதுனால அதிகப்படியாக செயல்படும். இதனாலையும் ஏசி மூலமாக விபத்துகள்ங்கிறது நடக்குது. மேலும் இந்த ரெஃப்ரிஜரண்ட்டுங்கிறது லீக் ஆகிறது மூலியமாகவும் நமக்கு விபத்துகள்ங்கிறது ஏற்படுது. ஏன்னா இந்த ரெஃப்ரிஜரண்ட்டுங்கிறத நம்ம சுவாசிச்சா அது நமக்கே விஷமாக மாறிடும். மேலும் குளிர்காலத்தில் நம்ம ஏசியை அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி யூஸ் பண்ணாமல் நம்ம வெயில் காலத்தில் அந்த ஏசியை உபயோகிக்கும் போது சர்வீஸ் பண்ணிட்டு தான் நம்ம உபயோகிக்கணும். ஏன்னா ஏசிங்கிறது பல மாத காலமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால அதுக்குள்ள தூசுகள்ங்கிறது போக வாய்ப்பு இருக்குது. இதனாலையும் விபத்துகள் ஏற்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. மேலும் நம்ம கரெக்டான ஸ்டெபிளைசரையும் பவர் கேபிள்ஸையும் யூஸ் பண்ணும்போது ஏசியில் நடக்கிற விபத்துகள்ல இருந்து நம்ம தப்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் நூற்றுக்கும் மேற்பட்டதற்கு அதையும் பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.